ஹாய்ங்க, வாங்க நம்ம இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நான் எப்படி செய்வேன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை ஒரு வாணலியில் நான் நிறையவே விட்டுக்கிறேன். இப்போது கத்திரிக்காயை நல்லா கிராஸ் கிராஸாக நறுக்கி வச்சுக்கிறேன். எல்லா கத்திரிக்காயும் ஃபஸ்ட்டு நான் எண்ணெயிலேயே நல்லா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை ஆகட்டும். மூடி மூடி கூட போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ நமக்கு கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரை ஆன கத்திரிக்காயை ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் எடுத்து வச்சாச்சு. இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், தனியா, காஞ்ச மிளகா இவங்க எல்லாரையும் நம்ம வதக்கி வச்சோம் பாருங்கள், அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி மிக்சி ஜாரில் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஆறட்டும். அதுலேயே அதே எண்ணெயிலேயே கடுகு தாளிப்பு போட்டுருவோம். நிறையா பூண்டு, ரெண்டு வெங்காயம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்ட பிறகு இப்போ காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு இவங்க எல்லாரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளியை நான் கரைச்சி விட்டுக்கிறேன். ரெண்டு டைம் கரைச்சி விடுறேன் நான். நல்லா கரைச்சி விட்டுக்கணும். புளியை நல்லா சக்கையோடு நல்லா கரைச்சி நம்மளால் எவ்வளோ கரைக்க முடியுமோ அந்த அளவு கரைச்சி நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டு டைமாக கரைச்சி விடலாம். நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துடுறேன் நான் லெமன் சைஸ் புளியை. இப்போ இவங்க கொதிச்சுட்டே இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் நான் வறுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அவங்கள நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போது அரைச்ச விழுதை நம்ம இந்த குழம்புல அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணியும் கொட்டி கரைச்சி விட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க. ஏன்னா கெட்டி பதமாக அங்கங்கே திப்பி திப்பியாக நின்றுடக்கூடாது, கரைச்சி விடுங்க. இப்போது நம்ம தட்டில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயையும் இவங்களோடையே சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். சூப்பரான சுவையான என்னுடைய ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. Thank you.